என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய துணையின் நடவடிக்கைகளைக் கண்டு சற்று பதற்றத்தோடு இருந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு ஒரு பெண்தான் காரணமாக இருக்கின்றார். என் பிள்ளையே, உனக்குள் இருக்கின்ற இந்த பதற்றம் சரியானதுதானா? இவர்களை உன் வாழ்க்கையில் நீ எந்த இடத்தில் வைத்திருக்கின்றாய்? இவர்கள் யார்? இவர்களால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்க காத்து கொண்டிருக்கின்றது? நீ பயந்ததற்கு என்ன காரணம் என்பதனை எல்லாம் இன்று உன் அம்மா உனக்கு சொல்லி இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியினை வைப்பதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அடுத்தவர்கள் உன் வாழ்க்கையில் செய்கின்ற செயல்களைக் கண்டு மனம் பதற்றத்தில் நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கு ஏதாவது ஒரு கட்டத்தில் பயத்தினை கொடுத்து விடுகின்றது. யாரோடு எப்படி பழக வேண்டும் என்று நமக்கு இன்னமும் தெரியவில்லையே என்று என் பிள்ளை சில நேரங்களில் உன்னை நீயே நொந்து கொள்கின்றாய். நாம் ஒருவரிடத்தில் நல்லபடியாகவே பழகினாலும் அது கடைசியில் நமக்கு இப்படி வந்து முடிந்து விடுகின்றதே என்று எண்ணி என் பிள்ளை நீ மனம் வேதனைப்படுகின்றாய். என் தங்கமே, இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் சில நேரங்களில் உனக்கே உன்னை நினைத்து பார்க்கும் பொழுது வேதனையாக இருக்கின்றது. நாம் ஏன் இப்படி நடந்து கொள்கின்றோம், நாம் ஏன் இப்படி இருக்கின்றோம் என்று என் பிள்ளை நீ நினைத்து மனம் நொந்து கொள்கின்றாய். அப்படி இருக்கின்ற நேரத்தில்தான் இந்த தாயானவள் உனக்கு நல்ல வாக்கினை தர வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்த ஒவ்வொரு விஷயங்களும் இந்த தாயானவள் என்னுடைய அறிவுறுத்தலின் பேரிலும் என்னுடைய ஆசிகளின் பேரிலும் தான் உனக்கு கிடைத்திருக்கின்றது. அதாவது நீ செய்கின்ற செயல்கள் எதுவாக இருந்தாலுமே அதை இந்த தாயானவள் என்னை தாண்டித்தான் உனக்கு வந்திருக்கின்றது. உனக்கு கிடைத்திருப்பது எல்லாமும் என்னுடைய ஆசிகளோடு தான் உனக்கு கிடைத்திருக்கின்றது. எதுவும் என்னை மீறி உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை. அதனால் நடக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் கண்டு நீ வருந்தாதே. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருப்பதை எல்லாம் நினைத்து நீ வேதனைப்படாதே. என்ன கொடுத்தாலும் சரி, எது இழந்தாலும் சரி, எல்லாமும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, நான் ஒவ்வொரு நாளும் உன்னிடத்தில் இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆனாலும் என் பிள்ளைக்கு இப்பொழுது வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற பிரச்சனை என்பது அவ்வளவு சாதாரணமாக ஆறுதல் சொல்லி தேற்றிவிட முடியாத பிரச்சனை. உன்னுடைய வாழ்க்கை துணையை நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நான் சொல்ல வந்த விஷயத்தை தெளிவாக கேள். ஒரு பெண்தான் காரணம் என்று சொன்னவுடன் உன்னுடைய துணைக்கும் வேறு பெண்ணுக்கும் சம்பந்தம் இருக்கிறதோ என்று நினைத்து விடாதே. என் தங்கமே, இதை சொன்னவுடன் இது ஆண்களுக்கா பெண்களுக்கா என்ற சந்தேகமும் வரும். இது இருவருக்கும் பொதுவானது. ஒரு பெண்ணால் உன்னுடைய துணைக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால் என் குழந்தை நீ மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். இதுதான் உண்மை. சரியாக புரிந்து கொண்டு இதை நீ கேட்டால் நிச்சயமாக நான் சொல்ல வருவது என்னவென்பதனை நீ நான் சொல்லி முடிக்கும் வேளையிலேயே தெரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, ஒரு பெண் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டு பல கஷ்டங்களை தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கின்றார். நிம்மதி என்றால் என்னவென்று கேட்கின்ற அளவிற்கு அவர்கள் தொந்தரவினை தந்து கொண்டிருக்கின்றார்கள். உன் வாழ்க்கை நல்லபடியாக சென்று கொண்டிருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஏதாவது பிரச்சனைகளை இழுத்து விட வேண்டும். எப்பொழுதும் இவர்கள் குடும்பத்திற்குள் நாம் நுழைந்து கஷ்டங்களை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார். இதன் விளைவு என்ன தெரியுமா? இன்று உன் குடும்பம் நிம்மதி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றது. ஏனோ தெரியவில்லை, இது போன்ற எண்ணங்கள் எதற்காக இவர்களுக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது என்று இந்த தாயானவள் எனக்குமே சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. இன்றிருக்கின்றவர்கள் எல்லாம் மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதும் அடுத்தவர்களின் சந்தோஷத்தை குலைப்பதுமே தன்னுடைய முதன்மையான தொழிலாக வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்து கொண்டிருந்தாலுமே அதை பெரிதாக கண்டுகொள்ளாமல் அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளை பெரிதாக கணக்கில் கொண்டு அடுத்தவர்கள் வாழ்க்கையில் என்ன கெடுதலை செய்ய வேண்டும் என்று எப்பொழுதுமே எண்ணிக்கொண்டு இருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட இவர்களை நாம் எப்படி திருத்தி நல்வழிப்படுத்த முடியும்? நம்மால் இவர்களை நிச்சயமாக திருத்த முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை உன்னால் செய்ய முடியும். இவர்களை விட்டு ஒதுங்கி இருக்க முடியும். அடுத்தவர்கள் வாழ்க்கையில் கெடுதலை நினைக்கின்ற இவர்கள் நிச்சயமாக ஒரு நாளும் தன் வாழ்க்கையில் தான் நினைத்த சந்தோஷத்தை அடைந்து விட மாட்டார்கள். இன்று வேண்டுமானால் இவர்களுக்கு இதுவெல்லாம் வேடிக்கையாக இருக்கலாம். அடுத்தவர்கள் குடும்பத்தில் கஷ்டத்தை கொடுப்பது இவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கலாம். அடுத்தவர்களின் நிம்மதியை கண்டாலே இவர்கள் மனதிற்குள் நிம்மதி இல்லாமல் போகலாம். ஆனால் நிச்சயமாக இதற்கெல்லாம் ஒரு நாள் நல்ல தீர்வு கிடைக்கும். அந்த தீர்வு கிடைக்கின்ற நேரம் இவர்கள் உன் வாழ்க்கையில் இத்தனை காலமும் செய்ததற்கு தலை குனிந்து நிற்பார்கள்.
வெட்கித்தான் போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஏன் தெரியுமா? இவர்களுக்கு ஒரு உதவி என்ற ஒன்று வேண்டும் என்றால் அது உன்னை தவிர வேறு யாரிடத்திலும் கிடைக்கப் போவதில்லை. நீ மட்டும்தான் அவர்களுக்கு உதவிகளை செய்ய முடியும். இந்த நிலைதான் அவர்கள் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பது என்ன குணம் என்றுதான் உனக்கே இது நாள் வரையிலும் ஒரு புரியாத புதிராக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் தானே இவர்களுக்கு ஒன்றென்றால் முன் வந்து நிற்கின்றோம். ஆனாலும் நம்மை காயப்படுத்துவதற்கு காரணம் என்னவென்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் தீர்வை நான் கண்டுபிடித்து விட்டேன். என் குழந்தையே, பணம்தான் இங்கு எல்லாவற்றிற்கும் அடிப்படை காரணமாக இருக்கின்றது. நீ எவ்வளவுதான் விழுந்து விழுந்து உதவிகளை செய்தாலுமே பணம் எங்கிருக்கின்றதோ அங்குதான் இந்த மனிதர்களின் குணம் சாய்கின்றது. இவர்களுக்கு பணம் இருந்தால் போதும் என்கின்ற எண்ணம். நல்ல குணத்தால் உன்னை பார்ப்பவர்களை எல்லாம் இவர்கள் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. என் பிள்ளையே, இந்த நேரத்தில் நீ தெளிவுபட வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றது. எந்த பணத்தை வைத்து உன்னை குறைவாக மதிப்பிட்டார்களோ அந்த பணம் உன் கைகளில் அதிகமாக சேர வேண்டும். அதற்கு என் பிள்ளை நீ சரியாக நல்லபடியாக உழைத்து இந்த வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். அடுத்தவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதற்காக மட்டுமல்ல, உடன் இருப்பவர்களே, நம்மோடு இருக்கின்றவர்களே நம்மை பணத்தை வைத்து எடை போடும் பொழுது நாமும் அவர்களுக்கு நம்மை நிரூபித்து காட்ட வேண்டுமல்லவா? நாம் யார் என்று அவர்களுக்கு நிச்சயமாக உணர்த்த வேண்டும். இவர்கள் நினைத்தது போலெல்லாம் நாம் அல்ல. என் வாழ்க்கையிலும் நல்ல நிலை வரும். நானும் அந்த நிலையை அடைந்து காட்டுவேன். ஆனால் அப்பொழுது எனக்கு இந்த அன்பு தேவையில்லை என்பதனை நீ உரக்கச் சொல்ல வேண்டும். என் பிள்ளையே, வாழ்ந்து காட்டுவது இந்த வாழ்க்கையில் உனக்கு சாதாரணமான விஷயமாக இருக்க வேண்டும். யார் என்ன சொல்கின்றார்கள், எப்படி நடந்து கொள்கின்றார்கள் என்பதனை எல்லாம் என் பிள்ளை நீ தெளிவாக புரிந்து கொள்கின்ற பக்குவத்திற்கு வந்துவிட்டாய். இதனால் தான் நம்மிடத்தில் இவர்கள் இப்படி பழகுகிறார்கள் என்கின்றது உனக்கு தெளிவாகவே புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டது. அதனால் என் பிள்ளை எந்த விஷயத்தை செய்தாலும் இனிமேல் இவர்கள் முன்னிலையில் உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு நோக்கத்தை மட்டுமே கொண்டதாக இருக்க வேண்டும்.
வாழ்க்கை பல கஷ்டங்களை கொடுத்தது. அதற்கு இவர்கள் உறுதுணையாக நின்று உன்னை காயப்படுத்தினார்கள். ஆனால் இப்பொழுது உன்னுடைய நிலைமை மாற வேண்டும். நீ நினைத்தாலன்றி அது முடியாது. அதனால் என் பிள்ளையே, உனக்கான சந்தோஷத்தை நோக்கி உனக்கு நல்லது கிடைக்கும் என்பதனை நம்பி இந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். என் குழந்தைக்கு நல்லதை நடத்தி கொடுக்க இந்த வராகி நான் இருக்கின்றேன். உன்னுடைய நிலை மற்றவர்களுக்கு வேண்டுமானால் புரியாமல் இருக்கலாம். ஆனால் உன் தாயானவள் எனக்கு புரியும் உன்னுடைய நிலை என்னவென்று, உன்னுடைய சூழ்நிலை என்னவென்று. அதை புரிந்து கொண்டு உன்னை நல்ல நிலைக்கு நான் உயர்த்துவேன். இவர்கள் முன்னிலையில் உன்னை நான் வாழ வைப்பேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.